இந்த மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப பெரிய ஒரு விஷயம். உங்களோட வாழ்க்கையவே பெரிய லெவல்ல மாத்திடும். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. இந்த ஃபர்கிவ்னஸ் கொடுக்கறது அப்படின்றது மத்தவன் உங்ககிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்ப உணர்ந்துட்டேன் அப்படின்னு கேட்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அவன் கேட்கலனாலும் நீங்களே முன் வந்து மன்னிப்பு கொடுக்கறதுக்கு நீங்க தயாராயிடணும். தயாராயிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப ஃப்ரீயாக இயங்க ஆரம்பிச்சிடும். உங்களோட மனமும் ரொம்ப ஃப்ரீயாக இயங்க ஆரம்பிச்சிடும். ஏன் இதை சொல்றேன்னா, ஐயோ அவன் நம்ம கிட்ட மன்னிப்பே கேட்கல, அவனோட வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாரு, அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் மட்டும் பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா அவன் உயர்ந்துட்டே போவான். அவன் உயரும் போது அவனை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு ஒண்ணு உண்டாகும். நீங்க தான் சரியாக அங்க வாழ மாட்டீங்க, அவன் சூப்பரா வாழ்ந்துட்டே போயிடுவான். நீங்க இந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும்போது நீங்க அதை ஈர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அவன் கெட்டு போயிடணும், அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை எடுத்துட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லா இருக்கட்டும்னு நீங்க நினைச்சு பாருங்க, மன்னிப்பு கொடுத்து பழகுங்க, வாழ்க்கை மிகப்பெரிய லெவல்ல மாறிடும்.
இந்த நீரை பார்த்த உடனே மனிதனுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா சில பேர் மசூதிக்கு போய் மந்திரிச்சிட்டு வர்றதை பார்த்திருப்போம். நீர்ல தான் வந்து மந்திரம் சொல்லி ஓதி கொடுப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டியில போனீங்க அப்படின்னா வேளாங்கண்ணி போனாங்கன்னா நீர் எடுத்துட்டு வருவாங்க. காசிக்கு நம்ம போறோம் அப்படின்னா நீர் எடுத்துட்டு வருவோம். அதே மாதிரி சித்தர்கள் அந்த காலத்துல ஒரு குண்டலம் வச்சிருப்பாங்க, அந்த தண்ணி இருக்கும், அதை எடுத்து தான் மேலே தெளிச்சு ஆசீர்வாதம் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஏதாவது சபிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அதுல தான் பண்ணுவாங்க. அப்போ அந்த நீருக்கு என்ன விஷயம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கக்கூடிய திறன் என்பது ரொம்ப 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 ஜாஸ்தி. உயிராற்றல் என்பது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மனிதன் எங்க பிறக்கிறான் அப்படின்னா பன்னீர் குடம் சொல்லக்கூடிய அந்த நீர்ல தான் பிறக்கிறான். இறந்து போனதுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர்நிலைகள்ல தான் போய் அவங்களோட அஸ்தியை கரைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பூமி என்பது ஒரு எழுபது சதவீதம் நீராலானது. இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் நீராலானது. எவ்வளவு பெரிய ஒரு தொடர்பு இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நீர்நிலை சார்ந்த இடத்துக்கு வரும்போது இந்த நீர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னா அது பண்ணி கொடுக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு மயக்கம் போட்டு விழுந்தாலும் நீரை தான் தெளிப்பாங்க. ஏதாவது ரொம்ப பிளட்டு வெளியே லீக் ஆகுது அப்படின்னாலும் நீர் குடிங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
நீங்கள்லாம் பழனிக்கு போயிருப்பீங்கல்ல, பழனி ஆண்டவனை பார்த்திருக்கீங்கல்ல, நல்லா பாருங்க. இந்த முழங்கால் இருக்குல்ல, இடது முழங்காலை விட வலது முழங்கால் கொஞ்சம் முன்னால இருக்கும். குறிப்பா பார்க்கணும். என்ன அர்த்தம்? பொருள்.
பழனிமலை கோவிலில் இரவு நேரத்தில் நடக்கும் அதிசயம் என்னன்னு தெரியுமா? கோவிலின் கருவறையில் இருக்கும் முருகனின் சிலை நவபாசனை சிலைன்னு சொல்லப்படுது. நவபாசனை சிலை என்பது ஒன்பது வகையான விஷங்களை கொண்டு சரியான முறையில் பயன்படுத்தி அதன் மூலம் ஒரு சிலையை செய்வதுதான் இதன் பொருள். இந்த சிலை போகர்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தரால் வடிவமைக்கப்பட்டது. அப்படி பழனி கோவிலில் நடக்கும் அதிசயம் என்னவென்றால், இரவு நேரத்தில் பூஜை முடிந்தவுடன் முருகனின் நவபாசனை சிலைக்கு சந்தனங்களை பூசுவது வழக்கம். காலையில் அந்த சந்தனங்களை எடுக்கும் பொழுது பச்சை நிறமாக காட்சியளிக்குதுன்னு சொல்றாங்க. நவபாசனை சிலையில் இருந்து உருவாகிற அந்த வேர்வை துளிகள் தான் இதற்கு காரணம்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் நவபாசனை சிலை செய்த போகர் ஆதி காலத்தில் எப்படி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தராக இருந்திருப்பார்னு இதன் மூலமா தெரிஞ்சு.
எவ்வளவோ இடங்கள் இருந்தும் ஏன் போகர் சித்தர் பழனிமலை மீது நவபாசான முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்தார்னு தெரியுமா? நவகோள்கள ஒன்றான செவ்வாயோட அதிபதி முருகன். செவ்வாயோட கதிர்வீச்சு அதிகமாக விழும் இடம்தான் பழனி. அதன்படி பார்த்தால் நவகோள்களில் ஒன்றான செவ்வாய் என்னும் சிவந்த கோளின் நேரான வீச்சு பழனிமலை மீது பட்டு தெரிப்பதாகவும், அந்த கோளின் தலைவனான முருகன் அந்த மலை மேல் நின்ற நிலையில் அதன் வீச்சை அவன் தன்னுள் வாங்கி பின் ஆகம விதிப்படியாலான பூஜைகளால் அருள் அலைகளாக ஆக்கி அதை பக்தர்களுக்கு அன்றாடம் வழங்கி கொண்டிருக்கிறார். செவ்வாயின் வீச்சை ஒரு கற்சிலை உள்வாங்குவதை விட பாஷாணம் உள்வாங்கி வெளியிடுவதில் பற்பல ரசாயன மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனாலேயே போகர் பிரானும் நவ பாஷாணத்தால் இந்த சிலையை உருவாக்கினார். இந்த பாஷாணங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு கோளை பிரதிபலிக்கும். ஒன்பது கோள்களே ஒன்பது பாஷாணங்கள். மனித வாழ்வும் ஒன்பது கோள்களாலேயே வழிநடத்த.
எப்போ கடவுள் உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பார் அப்படின்னா, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தான் நீங்க இங்க அனுபவிக்கிறீங்க. உங்களோட கர்மாவோட பேஸ் பண்ணி தான் இங்க சில விஷயங்களை நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டமா இருக்கட்டும், உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷமா இருக்கட்டும், எல்லாமே இந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்ப நீங்க தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம செஞ்சதுக்கு இங்க அனுபவிக்கிறோம், வேற யார் செஞ்சதுக்காகவும் நம்ம இங்க அனுபவிக்கலன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே, இயற்கை எல்லாமே கரெக்டா தான் நடத்துதுன்ற ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுனாலே, உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான தைரியமும் அதை எதிர்கொள்வதற்கான எபிலிட்டியும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்களே ஒருத்தவங்களுக்கு மன்னிப்பு எப்போ கொடுப்பீங்க? நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அவங்க எப்போ உணர்ந்து வந்து இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்களோ அப்பதான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க இறைவன் கிட்ட கதறி கண்ணீர் விட்டு அழும் போது, இதுக்கப்புறம் இந்த விஷயம் நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் நான் தான் அப்படின்ட்டு எனக்கு தெரியுது, இந்த விஷயத்தை நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி கதறி அழும் போது நிச்சயமாக இறைவன் உங்களோட பிரச்சனை தீர்ப்பார்.
மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம், அன்றாடம் வாசல்ல கோலம் போடுறது. இதை நான் வருஷந்தோறும் சொல்றேன். வாசல்ல நல்லா அழகா காலையில தான் கோலம் போடணுமே தவிர ராத்திரியே கோலம் போட்டு அதுக்கு பார்டர்லாம் கட்டி காலையில அது அப்படியே இருக்கும் அப்படின்னு வைக்க கூடாது. சின்னதா கோலம் போட்டா கூட காலையில எழுந்து வாசல் தெளிச்சு கால நேரத்துல போடுற கோலம் தான் விசேஷமானது. அதனால மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு வண்ணங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னே நாம சொல்லலாம். அதனால நம்முடைய மனதுல எண்ணங்கள்ல நல்ல நிறங்களை நம்ம அப்படி கண்ணால பார்க்கிற போது காலையிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த மகிழ்ச்சியான மார்கழி மாதத்துல குளுமை எப்படி நமக்கு உடலுக்கு குளுமை தருகிறதோ அது போல இந்த வழிபாடுகள் நம்முடைய மனதுக்கும் ஆன்மாவுக்கும் குளுமை தரக்கூடியதாக அமையும். இந்த வழிபாட்டை எல்லாரும் செஞ்சு இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி மகிழ்கின்றேன். இந்த மார்கழி மாதத்திற்கு உண்டான திருப்பாவை.